மெய் தெய்வம் என்று சொல்லுவது அல்லது யார் என்று சொல்லி நீங்க பார்ப்பீங்கன்னு சொன்னா, நம்மளை படைத்தவர் மெய் தெய்வம். ஹல்லேலூயா. நம்மளை உண்டாக்கினவர், நம்மளை சிருஷ்டித்தவர் மெய் தெய்வமே ஒழிய, நாம உண்டாக்குறது, நாம படைக்கிறது, அதுக்கு போய் நம்ம படைக்கிறதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அது மெய்யான தெய்வம் அல்ல. ஹல்லேலூயா. உன்னை காப்பவர், உன்னை சுமப்பவர் உன்னுடைய மெய் தெய்வம். ஹல்லேலூயா. உன்னை அவர் காக்க வேண்டும், உன்னை அவர் சுமக்க வேண்டும், உன்னை தப்புவிக்க வேண்டும். அவர் மெய்யான தெய்வம். லாபானுடைய தெய்வத்தை அவனுடைய மகளாகிய ராகேல் என்ன பண்ணாலாம், களவாய் திருடி கொண்டு வந்து என்ன பண்ணா, மறைத்து வைத்தாலாம். பாருங்க, தெய்வத்தை களவா கொண்டு வந்து அந்த தெய்வத்தை மறைத்து வைக்கிறது. அப்ப அந்த தெய்வத்தை அவ சுமந்தா, அந்த தெய்வத்தை என்ன பண்றா, அவ காக்கிறா. அதெல்லாம் தெய்வம் அல்ல. ஹல்லேலூயா. உன்னை காக்கணும், உன்னை காக்கணும். யாக்கோபை யாக்கோபினுடைய தேவன் காத்தார். ஹல்லேலூயா. அழிந்து போயிருக்க வேண்டிய யாக்கோபை யாக்கோபினுடைய தேவன் தூக்கி சுமந்தார். அதனால்தான் பாத்தீங்கன்னா யாக்கோபின் தேவன் என்று நம்ம சொல்லுகிறோம். ஹல்லேலூயா. இஸ்ரவேலின் தேவன் என்று சொல்லுகிறோம். அதனால நம்ம காப்பவர் நம்முடைய தெய்வம், நம்மை சுமப்பவர் நம்முடைய தெய்வம், நம்மை அபிஷேகிக்கிறவர் நம்முடைய தெய்வம். ஹல்லேலூயா. நம்மளை அவர் அபிஷேகிக்கணும், நாம பாத்தீங்கன்னா அவர் அபிஷேகிக்கிறது அல்ல. ஹல்லேலூயா. நாம போயிட்டு ஊற்றி, ஏதாவது ஊற்றி இது என்னுடைய தெய்வம் என்று சொல்லி நாம பூஜித்து அபிஷேகிக்கிறதெல்லாம் தெய்வம் கிடையாது. நம்மளை அவர் அபிஷேகிக்கணும். அப்படிப்பட்டவர் தான் நம்முடைய தெய்வம். நான் சொல்லுகிறது எல்லாமே இயேசு Christ செய்கிறதான காரியங்களாய் காணப்படுது. மெய்யான தேவன் மட்டுமே செய்கிறதான காரியமா இருக்கு. உன்னோட பேசுகிறவர் உன்னுடைய மெய் தெய்வம். நீ பேசியும் கேளாது இருக்கிறது தெய்வம் அல்ல. நீங்க வாயை திறந்து பேசுனீங்கன்னா மாத்திரமல்ல, நீங்க யோசிச்சாலும் உங்களுடைய வாயில சொல் பிரவாதத்துக்கு முன்பாகவும் கேட்கிற ஒரு தெய்வம் உண்டு, அவர் மெய் தெய்வம். ஹல்லேலூயா. அவர் தான் இந்த மார்க்கத்தினுடைய தெய்வம் ஒழிய, நீ போய் நின்று எவ்வளவு நேரம் கதறினாலும் எவ்வளவு நேரம் பேசினாலும் கேட்காததான தெய்வம் எல்லாம் தெய்வம் அல்ல. உன்னை பிள்ளை என்றவர், உன்னுடைய தகப்பன் நான், உன்னுடைய பிதா நான் என்று சொன்னவர் உன்னுடைய தெய்வம். ஹல்லேலூயா. எந்த தெய்வமும் பாத்தீங்கன்னா இது என்னுடைய பிள்ளை, என்னுடைய ஜனம், இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா என்னுடைய ஆட்கள் என்று சொல்லி சொல்லவே இல்லை. ஒரே தெய்வம் மட்டும்தான் சொன்னார். என்ன அப்படின்னு சொன்னா, இது என்னுடைய ஜனம், இது என்னுடைய பிள்ளை, இது என்னுடைய மகன், இது என்னுடைய மகள், நான் உங்கள் பிதா என்று சொன்ன தெய்வம் ஒருவர் மட்டும்தான். ஹல்லேலூயா. அந்த தெய்வம் தான் நமக்காக இறங்கி வர முடியும். ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, அவர் தன்னுடைய பிள்ளைகளுக்காக தன்னுடைய கரத்தை நீட்டினார் என்று சொல்லி. அப்படின்னா என்ன அர்த்தம்? உளையான சேற்றுல காணப்பட்ட நம்மள உளையான சேற்றுக்குள்ள இறங்கி தூக்கின தெய்வம் ஒன்று உண்டு என்று சொன்னால் அது யார் தான்? இயேசு Christ மட்டும்தான். ஹல்லேலூயா. மேலேயே உட்கார்ந்து கொண்டு இல்லை இது என்னால முடியாது இன்னொருத்தர் போ அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டு அவர் மூலமாய் காக்கிறவர் அல்ல.
அவரே நமக்காக நம்முடைய நிலைக்கு இறங்கி வந்து, ஏன் லெவலுக்கு அவர் வந்தார்? நம்முடைய லெவலுக்கு வந்தாதான் நம்மளை அவர் மீட்க முடியும். நான் சேற்றுல கிடக்கிறேன்னா சேற்றுல இறங்கி என்னை மீட்கிறதான தெய்வம் யார் அப்படின்னு சொன்னா வேதம் சொல்லுகிறது. அல்லது எந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா வேற ஒரு தெய்வத்தை பார்க்க முடியாது. இயேசு Christ என்கிற ஒருவரை மட்டும்தான் பார்க்க முடியும். தன்னுடைய கரத்தை நீட்டி சேற்றில இறங்கி என்னை தூக்கி எடுத்து என்னை கழுவின ஒரு தெய்வம் உண்டு என்று சொன்னால் அது இயேசு Christ மட்டும்தானே ஒழிய வேற ஒருவர் கிடையாது. ஹல்லேலூயா. நம்மை போஷிக்கிறவர் தான் மெய்யான தெய்வம். அவர் சொல்றார், நானே ஜீவ அப்பம். நம்மளை போஷிக்கிறவர் தான் தெய்வம் ஒழிய நம்ம இடத்துல இருக்கிறது எல்லாத்தையும் வந்து வாங்கி கொண்டு நம்மளை ஆசீர்வதிக்கிறவர் தெய்வம் கிடையாது. நல்லா கவனித்து கொள்ளுங்க. அவர் சொல்றார் 50வது சங்கீதத்துல, இந்த மலைகளில உள்ளதான எல்லா மிருக ஜீவன்களும், காட்டுல இருக்கிற எல்லா மிருக ஜீவன்களும் அது என்னுடையவது. எனக்கு நீ என்னத்தை கொண்டு வந்து கொடுத்து என்னை திருப்தி செய்ய முடியும்? இந்த பலிகளினாலே என்னை திருப்தி செய்ய முடியுமா? இதெல்லாம் என்னது அப்படின்னு சொல்றாரு ஆண்டவர். அப்படி இருக்கும்போது நீ ஏதாவது அவருக்கு செய்து அவரிடத்திலிருந்து ஏதாவது பெற்றுக்கொள்வேன் என்று சொல்லி நினைப்பதே மிக மிக தவறான ஒரு காரியம். மெய்யான தேவன் பார்த்தனா உனக்கு எல்லாவற்றையும் கொடுக்க விரும்புகிறார். அவர் அவரிடத்துல நீ பெற வேண்டும் என்று சொன்னால் இலவசமாய் தான் பெற முடியுமே ஒழிய வேற வழியே கிடையாது. நான் அதை குறித்து கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்றேன். உன் வாழ்வை விரும்புகிறவர் மெய் தெய்வம். ஹல்லேலூயா. நீ ஜீவிக்கணும், நீ சுகித்திருக்கணும், நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு விரும்புகிறவர் பாத்தீங்கன்னா தெய்வம் ஒழிய உன் அழிவை விரும்புகிறவர் தெய்வம் அல்ல. ஹல்லேலூயா. அநேக சபைகள்ல சொல்லி கொடுத்துருக்கோம், இப்படி பண்ணா தேவன் உன்னை என்ன பண்ணுவார்? அடிச்சிருவார் உன்னை, பயமுறுத்தி. பாத்தீங்கன்னா தேவனை பூச்சாண்டி போலவே காமிச்சு கொடுக்கிறதான பிரீச்சர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க, சபைக்குள்ள உண்டு. அப்போ உன்னுடைய சுக வாழ்வை விரும்புகிறவர் தான் பாத்தீங்கன்னா மெய்யான தெய்வம் ஒழிய உன்னை அழிக்க விரும்புகிறவனுடைய தெய்வம் அல்ல. ஹல்லேலூயா. ஒரு நாள் நம்ம அழிவுக்கு போவோம். ஆண்டவர் சொல்றார், யாரு? அவர் வைத்திருக்கிற வழியை விட்டு தானே அழிவை நோக்கி ஓடுகிறவனை குறித்து வேதம் பேசுது. ஆனா நம்மை அழிக்க விரும்புகிறதெல்லாம் தெய்வமே. ஆனா வேதம் சொல்லுது பிசாசை குறித்து, அவன் நம்முடைய அழிவை அவன் விரும்புகிறான் என்று சொல்லி அவனை குறித்து வேதம் சொல்லுது. ஆனா அநேக ஜனங்கள் பாத்தீங்கன்னா அறியாது காணப்படுறாங்க. உனக்காக ஜீவனை தந்தவர் மெய்யான, நமக்காக தன்னுடைய ஜீவனை தந்த ஒரு தெய்வம் உண்டு என்று சொன்னால் அது கர்த்தராகிய இயேசு Christ மட்டுமே ஒழிய வேறொருவர் கிடையாது. பாருங்க, இப்ப திருத்துவத்துல வந்து எவ்வளவு தவறான காரியங்கள் வைக்கப்படுது. ஏன் அப்படின்னா நமக்காக ஜீவனை தந்த தெய்வம் ஒருவர், அந்த ஜீவனை கொடுக்க வைத்த தெய்வம் வேறொருவர் அப்படின்ற மாதிரி காண்பித்து கொடுக்கப்படுகிறபடினால நிச்சயமாய் வேறொரு தெய்வத்தை அது காண்பித்து கொடுக்குதே ஒழிய மெய்யான வேதத்தில் உள்ள தெய்வத்தை அது காண்பித்து கொடுக்கவில்லை.